திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவு திரு நெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் அமைந்த பதிகத்தின் ஆறாவது பாடல். திருச்சிற்றம்பலம். சுட்ட நீறு மெய்ப்பூசி சுடலையுள் நட்டமாடுவர் நள்ளிருள் பேயொடே சிட்டர் வானவர் தேரும் நெய்த்தானனை இட்டமாய் தொழுவார் இன்பவாணரே அப்படின்னு பாடியிருக்கார். இங்கே வந்து இந்த நெய்த்தானம் என்ற திருத்தலத்திலே வந்து தொழும் அடியார்கள் வந்து எப்பொழுதும் இன்ப இன்பமுடன் இருப்பார்கள் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காரு. இப்போ பெருமானை பற்றி முதல்ல சொல்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர்? சுட்ட நீர் மெய்ப்பூசி இருக்கின்றாராம். இந்த காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர் கல்வன் அப்படின்னு நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடுவாரே, அதே போல் சுட்ட நீர் மெய்ப்பூசி மெய் மெய்யை முற்ற பொடி பூசியோர் நம்பி அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடுவார். அப்படி அந்த திருநீர், ஏன்னா அது கவினை தருவது இல்லையா, அந்த திருநீற்றை வந்து பெருமான் வந்து தனது உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கின்றாராம். பூசிட்டு என்ன செய்கிறாரு? சுடலையுள் நட்டமாடுவர் நள்ளிருள் பேயோடே. சுடலைனா சுடுகாடு, சுடுகாடில் வந்து நட்டமாடி கொண்டிருக்கிறார் எப்பொழுதும் பெருமான் வந்து சுடலையில் நட்டமாடும் பெருமான் அப்படின்னு நமக்கு தெரியும். அவர் எதோடு தனியாக ஆடிட்டு இருக்கார் அப்படின்னா அங்கே பேய்களோடு சேர்ந்து பேய்களும் அதுவும் பெருமான் ஆடுவதை பார்த்து அந்த பேய்களும் ஆடுதான், பேய்களும் ஆடுகின்றது, பெருமானும் ஆடுகின்றார். இப்படி இந்த அதுவும் எங்கே அந்த சுடுகாட்டில் சென்று பெருமான் வந்து நடனம் ஆடுகின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து எப்படிப்பட்டவர்னா சிட்டர் வானவர் தேரும் நெய்த்தானா. சிட்டர்னா ச தூய உணர்வு உடையவர்கள் தான் அந்த சிட்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வானவர்கள் அந்த வானத்தில் கொஞ்சம் சிறந்த அறிவு பெற்ற அந்த வானவர்கள் பெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னு என்ற ஞானத்தை பெற்ற அறிவு பெற்ற அந்த வானவர்கள் தேரும் நெய்த்தானனை, தேரும்னா தேடி தெளியும். பெரு இந்த பெருமானை இவர் யார், இவர் எப்படிப்பட்டவர், இந்த பெருமானை யா வழிபட்டால் நமக்கு முக்தி பேறு கிடைக்குமா அப்படின்னு தேடி திரிந்து பெருமானை வந்து இவர் தான் முக்தி பெற்று கொடுக்க வல்ல பெருமான் இவர் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தி கொண்டு அவர்களெல்லாம் அந்த பெருமானை தொழுகிறார்களாம். சிட்டவர் வானவர் தேரும் நெய்த்தானனை, இந்த நெய்த்தானத்து இறைவனை இட்டமாய் தொழுவார், விரும்பி தொழுவார்கள். இட்டம்னா இங்கே விருப்பமோடு விரும்பி தொழுவார்கள் இன்பவாணரே அப்படின்னு சொல்கிறாரு. இன்பவாணர்னா எப்பொழுதும் இன்பமும் இன்பமே பெற்று இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே போல் எப்பொழுதும் இன்பம் பெற்று நாம் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்போ அப்படின்னா அந்த திரு நெய்த்தான தல தலத்தில் விற்றிருக்கும் அந்த இறைவனை விருப்பமோடு நாம் வழிபடும் பொழுது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் விருப்பத்தோடு வழிபடணும் அப்படின்னா காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதணும் அப்படின்னு நமது திருஞான சம்பந்த சுவாமிகளும் சொல்லுவார். ஊன் நயந்து உருக வல்லார்க்கு உவக உவக உவகைகள் தருவார். ஊன் நயந்து உருக வல்லார்க்கு உவகைகள் தருவார் அப்படின்னு. உவகைனா இங்கே என்னென்னா இன்பம், இன்பத்தை தருவார் பெருமான். எப்படி அப்படின்னா ஊன் நயந்து உருகணும், பெருமானை நினைத்து நினைத்து உருகி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுவார் மற்றொரு பதிகத்தில். அப்போ எப்போவுமே நம்ம இன்பமே இன்பம் மட்டுமே நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன தான் செய்யணும் அப்படின்னா திரு நெய்த்தானம் என்ற திருத்தலத்தில் விற்றிருக்கும் இறைவனை போற்றி வழிபட வேண்டும். அவர் நம்மை வந்து இன்பவாணராக வாழ வைப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.